மாணவர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி. இப்ப எல்லா பேரும் குதிச்சுக்கிட்டு ஆடுவாங்க பாரு இப்ப எல்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ராமேஸ்வரம் டூர் கிளம்பிட்டோம். இந்த கண்ணாடி மாட்டிட்டேன். அலப்புற நின்று ஸ்டார்டிங் தான் ஜெயிலர் ஹரி.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
இவன் 2 வருஷம் முன்னாடி தர்பார்னு சொன்னான், அப்புறம் ஜெயிலரு, அப்புறம் வேட்டையன், அடுத்து கூலி. இவனாவே சொல்லிக்கோ வருஷம் வருஷம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருச்சி வந்துட்டோம்.
ஆமா, சரி, என்ன பண்ணலாம்?
சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறோம். காலையில ராமேஸ்வரம் கிளம்புறோம்.
கிளம்பு.
மணி 9:30 ஆயிடுச்சு. சாப்பிட்டு இன்னொரு டைம் கூப்பிடுறேன்.
இன்னைக்கு காலையிலே பாருங்க, நல்லா கூட்டம். ராமேஸ்வரம் தான். டைம் ஒரு 5:30 மணி போல இருக்கும். நல்லா கூட்டம் இன்னைக்கு.
இவன் வேற அப்பப்ப சும்மா மூஞ்ச காமிக்கிறானே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா காலையிலே ராமேஸ்வரத்துக்கு வந்துட்டோம். வந்த உடனே கடல்ல குளிச்சுட்டு தலையை முழுவிட்டு 3 தடவை இப்போ கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
பேச்சே கொடுக்கல, நீங்க பாட்டு உட்காருங்க, போங்க, சேர்ல உட்காருங்க, உட்காந்து பேசாம வாங்க.
ஈ காட்டும் தாங்கள் மட்டும் சொல்லிருங்க.
தீர்த்தம் வாங்க கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். தீர்த்தத்தை வாங்க டப்பா வாங்க வந்தோம் கடைக்கு. தீர்த்தம் வாங்க கோயில் உள்ள போயிட்டு இருக்கோம். வாங்க கோயில் உள்ள போவோம். பாஸ், இந்த கிணத்துல தண்ணி எடுக்கிறாங்க பாருங்க. இந்த அந்த அண்ணன் தெளிக்கிறாங்க பாருங்க. இதான் 8 கிணறுடைய தண்ணி இது. எல்லாரும் மேலேயும் தெளிப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், தீர்த்தம் 2, 1 முடிச்சிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், தீர்த்தம் 3.
பாருங்க, இதெல்லாம் வந்து விஜயநகர
பேரரசுலேயே கட்டப்பட்டது.
கன்னட பாணியில கட்டினாங்க. சரியா, அவங்களோட சிறப்பே வந்து மண்டபம் தான், இந்த தூண் தான்.
இந்த தூண் பார்த்தீங்கன்னா 1000 கால்.
உலகிலேயே மிக நீளமான பிரகாரங்கள் கொண்டது இது. ராமர் கோயில வந்து சுண்ணாம்பெல்லாம் கிடையாது, கம்பிலாம் எதுவும் எல்லாம் கிடையாது, வெறும் மரத்திலேயே கல்.
வெண்டுக்காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா.